டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் நம்ம வீட்ல தான். 5 நாள் காலையில அக்கா டு நைட் யுவர் ফ্লাইট அப்படினம். எல்லாரே சொல்றேன் எங்க போறோம்? பேங்காக். சுட்டி பாவே கூட்டு போய் நோ கா ஷூட்டிங் கார்ட் செக் கட்டாதே. முதல்ல சொல்றேன். ஷூட்டிங். எதுக்குனா முதல்ல பாஸ்போர்ட் வாங்குவாங்க, டிக்கெட். அதல்லன்னும் اوكي அதெல்லாம் எதுவும் இல்ல. அது வந்து ஃப்ரீ விசா வாப்போ. ஆல் அரைவேல் விசா வா. அப்படி போட்டு நான் கட்ட நான் தொக்க மாட்டேங்கறேனா. எங்க செட்டே மாட்டிச்சு அப்புறம் என்ன சொல்றது நான் வந்து அதாவது பதினஞ்சு நாள் ஷூட் பண்ணோம் பதினஞ்சு நாளும் வந்து கொஞ்சம் கூட ரெஸ்ட் கொடுக்கலங்க அதாவது காலையில மரியாதையா வந்து டாக்ஸி போட்டு எங்க எல்லாரும் கூப்பிட்டு போவாங்க நடக்க வச்ச ராத்திரிக்கு ரொம்ப கூப்பிட்டு வந்துருவாங்க என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மால் மாலா எடுப்பாங்க சுத்தி ஏ அக்கா சேஞ்ச் யார் எங்கே இங்கே எங்கேம்மா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம் ரெஸ்ட் ரூமா ஐயோயோ கத்துவா எல்லாருமே மட்டுமே சரி அங்கே இருக்கிறவங்களுக்கு நமக்கு தெரியும் நம்மளுக்கு நம்ம பாஷை தெரியாதுன்னு அப்பவும் தமிழங்கள்லாம் வராங்கல்ல கத்தாதம்மா மற்றவங்க முன்னாடி அதுக்கூடிய அப்புறம் அடுத்த மால் அடுத்த மாலு அடுத்த ரோட்டில் டான்ஸ் ஆடணும் அடுத்த மாலு அடுத்த தோ நம்ம ஹோட்டலு அப்போது என் தோழன் நண்பாக சகி ம் நாளைக்கும் என்னன்னா அந்த காலத்தில் நாங்கள் ஒர்க் பண்ணும்போது அப்படி இருந்தது ஒரே கோடையில் ரெண்டு பேர் நின்று மூணு பேர் நின்று அதெல்லாம் திருப்பி ரொம்ப வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் முப்பது வருஷத்துக்கு அப்புறமா நான் இந்த படத்துல மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர்ல அனுபவிச்சேன் அதாவது மரத்தடியில் உட்காந்து சாப்பிடுவோம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம் ரொம்ப ஒரு உண்மையாக சொல்லப்போனா எனக்கு ஃபேமிலி இல்லை நான் நிறைய சேனல்ல அழுதுக்கேன் உங்களுக்குலாம் தெரியும் வனிதாவால எனக்கு வந்து பெரிய ஃபேமிலி கிடைச்சதுதான் சொல்லணும் இதுதான் உண்மை பதினஞ்சு நாள் நாங்கள் பண்ணோம் ஆனா என்னங்க ஒரு ஒரு பொம்பளை எப்படி இந்த ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருபது பேர் டெக்னீஷியன் பதினஞ்சு ஆர்டிஸ்ட் அப்பா ஆனால் எங்க கூட வந்தவங்கெல்லாம் நல்ல உள்ளங்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணாங்க ஆனால் ஒண்ணுங்க சுத்தி பார்க்கறதுக்கு ரெண்டே நாள் தான் டைம் டியூஷன் டைம் மாதிரி ரெண்டு நாள் ஜஸ்ட் டூ டேஸ் யூ ஹேவ் இப்படி வந்துடணும் இன்னொன்று இவன் மட்டும் நம்மளை எப்படி கான்டெக்ட் பண்ணுறான்னு தெரியல எங்கே ஒழிஞ்சாலும் நம்மளை பிடிச்சிருவாங்க அதுதான் அவளுக்கு அவ்வளோ போய் போய் பழக்கமான ஊர் போல் இருக்குது எங்கே ஒழிஞ்சாலும் நம்மளை கண்டுபிடிச்சி இழுத்துன்னு வந்துடுவாங்க நம்ம ரெண்டு நாள் டைம் கொடுத்தாங்க அங்கே அந்த அந்த யானை பார்க்கு அந்த புளி ஒரிஜினல் புளியை போய் தோட்டுறது அதெல்லாம் நான் பண்ணிட்டு வந்தேன் அப்புறம் இங்கே வந்து பதினஞ்சு நாள் இங்கே லோக்கலில் ஷூட் பண்ணோம் இதெல்லாம் ஷூட்டிங் பார்ட்டு அதுக்கப்புறம் அவள் பட்ட கஷ்டங்கள் எங்கள் எல்லாருக்கும் தெரியும் குறிப்பாக நான் மதிசருக்கு பாலா தம்பிக்கு பயங்கரமான நன்றி கடன்பட்டிருக்கோம் இப்போ இது நான் நாம நாங்கள் ஏன் சொல்கிறோன்னா நாங்கள்லாம் ஒரு ஃபேமிலி இதுதான் உண்மை ஷூட்டிங்கை தாண்டி கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன எப்படி இருக்கீங்க எல்லாமே நாங்கள் கேட்டுக்கிறோம் இந்த மாதிரி பேசுனா பேசிக்கிட்டே இருக்கலாம் படம் நல்லா இருக்கு நான் ரொம்ப வித்தியாசமாக நடிச்சிருக்கேன்னு சொல்லணுமா வாழ்ந்திருக்கேன் நான் அப்படி சொல்லிட்டு படம் அவங்க இஷ்டம் தானே அவங்க படம் சரிங்க அதான் உண்மை படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாரும் தியேட்டரில் வந்து படம் பாருங்க சார் சார் சொன்ன மாதிரி சார் எல்லார் பேரும் சொல்லணும்னா மறந்துடுவாங்க இப்போ திட்டுவாங்களே சார் தான் மேடையில் இருக்கிற பெரியவங்கன்னு சொல்லிட்டேன் அதுமாதிரி பெண்ணுக்கு எங்கே வந்து உரிமை நம்ம கொடுக்குறோம் சார் கொடுக்கவே வேணாம் சார் நானும் மணித்தாலாம் எடுத்துப்போம் அதெல்லாம் யாருக்கிட்டேருந்து இருந்து எதுவும் எதிர்பார்ப்பே கிடையாது சார் நாங்களாம் எடுத்துப்போம் என்ன மணியுமா அப்புறம் ஒருத்தர் ரொம்ப ஃபீல் பண்ணார் ஒருத்தர் கை வச்சுன்னு வந்தவர் எனக்கு புரியல ஒரு சோகம் என்னென்னா நான் ஏன் வந்து சக்திலா வேணா லவ் பண்ண மாதிரி மனுஷன்லாம் எந்த பார்ட்டி வந்த அந்த பேச்ச தான் வேணாம் எந்த பார்ட்டிக்கு வந்தாலும் நான் தான் கையை பிடிச்சிக்கினு பக்கத்தில் உட்காந்து பிரியாணி சாப்பிடுவேன் அவருக்கு அதை போடல இதை போடலாம் நான் வருத்தப்பட்டிருக்கேன் இப்படி மனசாட்சி எல்லாம் பேசிட்டார் அடுத்த படத்துல வண்ணி கண்டிப்பா அவருக்கும் எனக்கும் காம்பினேஷனே இருக்க கூடாது அக்காக்கா நீங்க அவரு போய் நம்புறீங்கக்கா அவர் பாக்குறவங்க எல்லாரும் அதான் சொல்றாரு எனிவேஸ் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் த ஹோல் டீம் நம்ம ஐயோ ஒருத்தங்களை பற்றி சொல்லுங்க கிரண் உண்மையிலே என்ன அழகாக இருக்காதுல்ல வேற லெவல் சோ பியூட்டிஃபுல் ஸோ கியூட் ஐ ஃபாலோ லவ் யஸ் ஐ விஷ் ஐ வாஸ் அ மேன் எனிவேஸ் பியூட்டிஃபுல் டீம் திருஷ்டி படாமல் கண்ணு படாமல் இந்த மாதிரி நிறைய படங்கள் நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும் எல்லாரும் நல்லா பேசுகிறீங்க என்னை பற்றியெல்லாம் பேசுகிறீங்க நான் ஒர்க்கே பண்ணாத டைரெக்டர் ப்ரொடியூசர்லாம் கூட பேசுகிறீங்க ரொம்ப சந்தோஷம் தேங்க் யூ வெரி மச் மெ காட் காட் பிளெஸ் யூ ஆல்